ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த வருஷம் முழுசா ஹாப்பியா நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போதான் நாங்க வந்து கோயிலுக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிருக்கோம். காலையில இருந்து வந்து வீட்டில தான் இருந்தோம். வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் குளிச்சுட்டு இப்போதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகி உக்காந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற புத்து கோயிலுக்கு தான் போக போறோம். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு சாமியை வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் முழுசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து காலையில் போட்ட கோலம். அதாவது கலர் பவுடரெல்லாம் இல்லை, வாங்கவே இல்லை. இருந்தது வந்து செம்மண் தான் இருந்துச்சு. செம்மண் மொக்தூள் தான் இருந்துச்சு. மொக்தூலில் வந்து ஃபஸ்ட்டில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கலர் இல்லாதனால செம்மண் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தேன். இதான் வந்து நான் நியூ இயர்க்கு போட்ட கோலம். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.